உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம்?
நான் கடலூர் மாவட்டம்ப்பா.
கடலூர் மாவட்டம். உங்க மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வீரமானவர்களா அன்பானவர்களா?
பாசத்து உரியவர்கள், ஆனா வரவு செலவுல ரொம்ப ஏழ்மையானவர்கள், நல்ல குணமும் இரக்கத்தனமும் உள்ளவங்க.
அப்படியா? ஆன இடங்கள் எது எது?
பாடலீஸ்வரன் கோயில் கடலூர்ல இருக்கு. அது மாதிரி இப்ப நம்ம அடுத்தாப்புல பாண்டிச்சேரி இருக்கிறதுனால கடற்கரை, அப்படியே ஒரு மியூசியம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டங்க?
திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர் மாவட்டம். உங்க மாவட்டத்துல வந்து எல்லாருமே வந்து வீரமானவர்களா அன்பானவர்களா?
அன்பானவர்கள், பாசமானவர்கள், வீரம் வளைஞ்ச திருவாரூர் மாவட்டம்.
அதாவது சிறப்பான இடங்கள் எது எது இருக்கு?
சிறப்பான திருவாரூர் பெரிய கோயிலை சொல்லலாம், ராஜராஜன் கோயிலை சொல்லலாம், ரெண்டாவது மன்னார்குடி பெரிய கோயிலை சொல்லலாம்.
ஆ சரி. ம் நிறைய இருக்கு.
இன்னும் சிறப்பு அம்சம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
சரிங்க.
கடந்த பத்து வருடங்களாக குவைத் இந்திய தூதரகத்தில் சமூக சேவகராக, அதாவது குவைத் இந்திய தூதரம் அங்கீகாரம் பெற்ற ஒரு சோசியல் ஒர்க்கராக அடையாள அட்டையோட நம் மக்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செஞ்சிட்ருக்கோம்.
நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன்.
சிறப்பு சிறப்பு. ஆஹ் உங்க மாவட்டத்துல எல்லாரும் வந்து அன்பானவர்களா வீரமானவர்களா?
அன்பும் வீரமும் நிறைந்த ஆற்றல் மிகுந்தவர்கள்.
ஆஹா, சிறப்பு சிறப்பு. ஆஹ் வீரத்துக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
வீரத்துக்கான உதாரணம் நியாயத்தின்பால் நிற்கிறது, அவ்வளவுதான்.
ஆ அதான். சரி சரி. அன்புக்கு?
அன்புக்கான உதாரணம் நியாயத்தை நிலைநாட்டுவது. எங்கள் மாவட்டத்தில் சிறப்பான இடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எங்கள் ஊரை சொல்லலாம், வல்லம்.
ஆ வல்லம். ம்
ஆமாம். ஏன் அப்படின்னாக்க சோழ பேரரசு தலைநகரமாக தஞ்சையை மையமாக கொண்டு ஆட்சி செய்யும் பொழுது தஞ்சாவூர் என்ற ஊர் உருவாவதற்கு முன்பே வல்லம் என்ற ஒரு ஊர் உருவாகிவிட்டது.
சரி சரி. ஆ
பனிரெண்டு வல்லத்திற்கு கேட்கிற ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான வரலாறு உண்டு. அது எங்கள் ஊருடைய சிறப்பு. அது பலதரப்பட்ட மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம்?
என்னுடைய மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம். உங்க மாவட்டத்தில் உள்ளவங்கலாம் வீரமானவர்களா அன்பானவர்களா?
இதுல ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே கலந்துருக்கு. இதுக்கு ஏதாவது உதாரணங்கள் எதுவும் சொல்ல முடியுமா?
அதாவது எங்க மாவட்டமே வந்து அதாவது வெள்ளைக்காரன்ட்ட இருந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் தனியா ஒரு மாவட்டமா ஒரு சமஸ்தானமா வாழ்ந்த மாவட்டம். அந்த சமஸ்தானத்துக்குன்னு தனி காயின், மன்னர், சமஸ்தான கோட்டையா இருந்த மாவட்டம். அதுவே எங்களுடைய தனித்துவத்தை காட்டக்கூடியது. அந்த மன்னர்களுடைய கோட்டையா இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. பக்கத்துல வந்து திருமயம், அந்த போர் புரிந்த இடங்கள் இருக்கு. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுகளை சொல்லக்கூடிய சித்தனவாசல் இருக்கு. இங்கிட்ட எடுத்தீங்கன்னா கடற்கரை ஃபுல்லாக கோட்டைப்பட்டினம், ஜேதாப்பட்டினம், இந்த கடற்கரை பூரா கடற்கரைகள் இருக்கு. அதில் எல்லாமே வந்து எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாலு திசையிலையும் சிறப்புகள் நிறையா கொட்டி கிடக்கு கொட்டி கிடக்கு.
சிறப்புகள் இருக்கு.
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டம். உங்க மாவட்டத்துல வந்து எல்லாம் வீரமானவர்களா அன்பானவர்களா?
நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அது மாதிரி.
அப்படி.
ஆமாம்.
சிறப்பு சிறப்பு. ஆஹ் உங்க மாவட்டத்துல சிறப்பான இடங்கள், சிறப்பு ஏதாவது இருக்கா?
சிறப்பான இடம் நிறையா இருக்கு.
ஆ.
விழுப்புரம் விழுப்புரம்னாலே சிறப்பு தானே.
அப்படியா? ஆஹா, இதுவே ஒரு சிறப்பா இருக்கே.
ஆமாம் ஆமாம்.
ஆமா. ஆ சரி.
செஞ்சி கோட்டை இருக்கு, வானூரில் கல்வநாராயண மலை இருக்கு, நிறையா இருக்கு.
ஆ ஆ ம் சரி, நிறைய இருக்கு. இந்த மாதிரி
ஆமாம், வீடு அணை இருக்கு.
வணக்கம்.
நீங்க எந்த மாவட்டம்ண்ணே?
கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்துல எல்லாரும் வந்து வீரமானவர்களா அன்பானவர்களா?
வீரமானவர்கள், அன்பாளர்கள், பண்பாளர்கள்.
ஆ சரி சரி. இப்ப வீரத்துக்கு ஏதாவது உதாரணங்கள் எதாவது சொல்ல முடியுமாண்ணே?
ஜல்லிக்கட்டு, கபடி,
ஆ, உங்க மாவட்டத்துல சிறப்பான இடங்கள் என்னென்ன?
வீராணம் ஏரி, கடலூர் துறைமுகம்.
ஆ ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப நன்றி.
சூப்பரா சொன்னீங்க.